அத்தியாயம் இருபது. கங்கா எழுதிய லெட்டரை கையில் வைத்துக்கொண்டே வீடு நோக்கி புறப்பட்டான் சர்வேஷ். கங்கா எழுதியது சரிதான், மிகவும் சரிதான். ஆனால் அவள் இங்கிருந்து செல்வாள் என்று நினைக்கவில்லை. அவள் இங்கிருந்து போயிருக்க வேண்டிய அவசியமில்லை. அவள் என்னிடம் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம். எங்கு சென்றாளோ, இனி எப்படி வாழ்வாளோ, வாழ்க்கை முழுவதும் தனியாக வாழப்போகிறாளா? நினைக்கவே கஷ்டமாக இருக்கிறதே. இப்பொழுது என்ன செய்வது? ஆனால் அவள் கூறியதிலும் தவறில்லை. இத்தனை நாட்கள் திருமண வாழ்க்கை வாழ்ந்த பிறகு கௌரியை விட்டு விலக இயலாது. விலகும் அளவிற்கு அவள் என்ன தவறு செய்தாள்? எனக்காக இத்தனை நாள் சமைத்து கொடுத்திருக்கிறாள். எனக்காக இரண்டு பிள்ளைகளை பெற்றுக் கொடுத்திருக்கிறாள். அவளை மீறி எனக்கான ஒரு சொந்தம் உலகில் இல்லை என்பதே உண்மை. ஆனால் மனம் தடுமாறுகிறதே. கங்காவை பார்த்தவுடன் அவளோடு வாழ்ந்திருக்கலாம் என்றே தோன்றுகிறது. என் வாழ்க்கையில் எந்த குறையும் இல்லை. ஆனால் அவள் வாழ்க்கை பாழாகி போய்விட்டதே. அதுவும் அதற்கு நானும் ஒரு காரணமாக நிற்கிறேனே. என்ன செய்வேன்? இனி அவளை எங்கு சென்று பார்ப்பேன்? ஆனால் இறைவன் அவளிடம் மன்னிப்பு கேட்பதற்காகவது ஒரு வாய்ப்பு கொடுத்தான் என்று எண்ணி மகிழ்ச்சி கொள்ளத்தான் வேண்டும். இத்தனை எண்ணங்களை மனதில் போட்டு புலம்பிக் கொண்டே பேருந்தில் அமர்ந்திருந்தான் சர்வேஷ். அவன் வீடு இருக்கும் பேருந்து நிறுத்தமும் வந்து சேர்ந்தது. கீழே இறங்கினான். மனம் இப்பொழுதுதான் கௌரியையும் குழந்தைகளும் அவனது நினைவிற்கு வந்தனர். வீட்டை விட்டு சென்று விட்டாள் என்ற எண்ணம் அவனுக்குள் கவலையை ஏற்படுத்த குழந்தைகளை உடனே காண வேண்டும் போல தோன்றியது அவனுக்கு. வீட்டை நினைத்தான். இத்தனை நாள் வீட்டிற்குள் அப்பா என்று அழைத்து கொண்டே ஓடோடி வரும் அவனது குழந்தைகள் இன்று வரப்போவதில்லை. என்ன வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்க அவனது குட்டி பிரவீனா என்று இருக்கப் போவதில்லை. கை கால் அலம்பிட்டு வாங்க, டீ போட்டு தரேன் என்று கூற கௌரியும் இருக்கப் போவதில்லை. வீடு வெறிச்சோடி இருக்கப் போகிறது என்று நினைத்து கொண்டே வீட்டை நோக்கி நடந்து சென்றான். உள்ளே நுழைந்து மின்விளக்கை கூட நாம் தான் போட்டாக வேண்டும். வீடு இருளாக இருக்கப் போகிறது என்ற எண்ணத்திலேயே சென்றான். நிச்சயம் இரண்டு நாட்கள் கௌரி கோபமாக இருப்பாள். இரண்டு நாட்கள் நிச்சயம் அவளிடம் எதுவும் பேச இயலாது. அதற்கு பிறகு சென்று மூவரையும் அழைத்து வர வேண்டும் என்று எண்ணியவன் முதல் தளத்தில் இருக்கும் தனது வீட்டை அடைய படிகள் ஏற வீட்டு வாசலில் மின் விளக்குகள் எரிந்து கொண்டிருப்பதை பார்த்து ஆச்சரியப்பட்டான். கௌரி இங்குதான் இருக்கிறாளா என்ற எண்ணம் அவனுக்குள் ஒருவித புத்துணர்ச்சியை ஏற்படுத்த வேகமாக படிகள் ஏறினான். வாசலில் செருப்பை கழற்றிவிட்டு வீட்டு கதவை திறக்க அது எப்பொழுதும் போல தானாக திறந்தது. திறந்தவுடன் அங்கு ஹாலில் அமர்ந்திருந்த பிரவீனா ஓடி வந்தாள். அப்பா, சாக்லேட் வேணும். சர்வேஷ் உடனே அவளை தனது கையில் தூக்கி கொண்டு, வரியா, நம்ம ரெண்டு பேரும் போய் வாங்கிட்டு வருவோம். ம் சரிப்பா. அப்பா நானும் வாரேன். சரி வாங்க போகலாம். அப்பா கை கால் கழுவிட்டு வாரேன் என்றவன் பிரவீனாவை கீழே இறக்கி விட்டுவிட்டு கிச்சனை எட்டி பார்த்தான். கிச்சனிற்குள் கௌரி அவளது வேலையை எப்பொழுதும் போல செய்து கொண்டிருந்தாள். அதை பார்த்துவிட்டு சருதி நிம் சற்று நிம்மதி அடைந்தவன் பாத்ரூமுக்குள் சென்று கை கால்களை கழுவி வந்தான். கை கால்களை கழுவி விட்டு அவன் வெளியே வர அவனுக்கு எதிரில் இருந்த டேபிளின் மீது டொங் என்று டீ டம்ளரை வைத்தாள் கௌரி.
அதனை பார்த்தவன் உதடுகளில் சற்று புன்னகையை ஏந்தியபடியே அதனை எடுத்து பருகினான். அவன் குடிக்கிறானா இல்லை டொங் என்று வைத்ததில் கோபம் கொண்டு அதனை சிங்கில் கொட்டுகிறானா என்று எட்டி பார்த்தாள் கௌரி. அவன் அமைதியாக டீயை குடித்து கொண்டிருந்தான். அதனை எட்டி பார்த்துவிட்டு திரும்பியவளை பார்த்தான் சர்வேஷ். சட்டென கிச்சனிற்குள் சென்று மறைந்து கொண்டாள் கௌரி. டீயை குடித்து முடித்தவன், பிரவீன், பிரவீனா, நம்ம இப்போ கடைக்கு போகலாமா என்று கேட்க, போகலாம்பா என்று கூறிக்கொண்டே ஓடி வந்தனர் இருவரும். உங்கள் அம்மா வராளான்னு கேளுங்க என்றவன் கிச்சனிற்குள் எட்டி பார்த்தான். ம் மா நீ வரியா என்றான் பிரவீன். சாக்லேட் வாங்க நான் எதுக்குடா? வந்தா உங்கள் அம்மாவுக்கு மஷ்ரூம் பிரியாணி வாங்கி தரேன், இல்லைன்னா வீட்டில் இருக்கிற கோதுமை தோசையை தான் திங்க சொல்லு. மா ம் எங்களுக்கு ஒன்றும் பிரியாணி வேண்டாம், நாங்கள் கோதுமை தோசையே சாப்பிட்டுக்கிறோம். அப்போ சரி வாங்கடா செல்லுங்களா, நாம் போய் சாப்பிடுவோம் என்றவன் இருவரையும் அழைத்து கொண்டு வாசல் வரை செல்ல மீண்டும் திரும்பி, பிரவீன் கடைசியாக கேட்குறேன், உங்கள் அம்மா வாராளான்னு கேளு. அம்மா அப்பா கூப்பிடுறாங்க. வரலன்னா விட்டுட்டு போக உங்கள் அப்பா தயாராக தான் இருக்கார், அப்புறம் எதுக்கு நான் வரணும் என்று கூற கையில் தூக்கி வைத்திருந்த பிரவீனாவை கீழே இறக்கிவிட்டு கிச்சனிற்குள் சென்றான். கிச்சனில் முகத்தை திருப்பி கொண்டு அடுப்பை பார்த்தபடி நின்றாள் கௌரி. என்ன கருகிற வாடை வருது, அடுப்பில் என்ன வச்சிருக்க? அவனை பார்த்து முறைத்தாள் கௌரி. ஓ, அடுப்பில் கருகலையா, இது உன் மூஞ்சியா என்று கேட்க, உங்களுக்கு என் மூஞ்சி அப்படிதான் தெரியும் என்றவள் வேகமாக கிச்சனை விட்டு வெளியே செல்ல முயல சட்டென அவளது கையை பிடித்து இழுத்து தன் முன் நிறுத்தினான் சர்வேஷ். சரி சரி சாரி. நிமிர்ந்து பார்த்தாள் கௌரி. ஆனால் எதுவும் கூறவில்லை. மீண்டும் குனிந்து கொண்டாள். ஏன் அதான் சாரி கேட்குறேன்ல, இனி உனக்கு பிடிக்காத மாதிரி எதுவும் நடக்காது, ப்ராமிஸாக நடக்காது, ப்ராமிஸ் என்றான். கௌரி அவனது கையை விடுத்து கிச்சனை விட்டு வெளியே சென்றாள். ஏ கௌரி, ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வாரேன், கடைக்கு வாரேன். என்னது, என்ன சொன்ன? மஷ்ரூம் பிரியாணி சாப்பிடணும்னா வெளியே ஹோட்டல் போகணும்ல, ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வரேன். சர்வேஷ் சிரித்துக்கொண்டே சரி சரி சீக்கிரம் என்று ஹாலில் சென்று அமர்ந்து அவளுக்காக காத்திருந்தான். சற்று நேரத்தில் கௌரியும் கிளம்பி வர அனைவரும் ஒன்றாக ஹோட்டலிற்கு உணவருந்தச் சென்றனர் மகிழ்ச்சியாக.
அதே நேரம் கங்கா தனது மகன் குட்டி சர்வேஷுடன் வெகு தூரமாக எங்கோ பேருந்தில் சென்று கொண்டிருந்தாள். குட்டி சர்வேஷ் அவளது மடியில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தான். அவனை தட்டி கொடுத்தபடியே தனது வாழ்வில் நடந்த நிகழ்வுகளை நினைத்த வண்ணம் அமர்ந்திருந்தாள் கங்கா. அவள் மனம் முழுவதும் அமைதி நிறைந்திருந்தது. சேர்ந்து வாழ்வதில் மட்டுமல்ல காதல், இவர்களைப் போல புரிதல் நிறைந்த பிரிதலிலும் நிறைந்துள்ளது அழகிய காதல். முற்றும். எங்களது அடுத்த கதைகளை கேட்க எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
எங்களது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.